வடிவு, ஏ வடிவு, வடிவு. நெட்ட மாதிரி கீதா யாரோ வந்திருக்காவ. இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ கீதா, எதுக்கு இப்ப அலமேலக்கா கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா?
நான் அவகிட்ட சொல்ல தான் போறேன்.
வேண்டாம் கீதா.
நீ வேண்டாம்னு சொன்னாலும் சரி, நான் சொல்ல தான் போறேன். நீ பண்றது ஒண்ணும் சரியில்லை நெட்ட மாதிரி.
நான் என்னட்டி பண்ணேன்? அதுவா தானே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் எதுக்கு என் மேல பழி போடுறிய?
ம், நீ தான் காரணம். நான் இன்னைக்கே இதை அலமேல்கிட்ட சொல்ல தான் போறேன்.
கீதா வேணாண்டி, தயவு செஞ்சு இதை மட்டும் அலமேலக்கா கிட்ட சொல்லிடாத.
ஏன் நெட்ட மாதிரி, என்னைக்குனாலும் தெரியதானே போகுது.
தெரியுற அன்னைக்கு பாத்துக்கலாம் கீதா. நீ வேற அவிய கிட்ட சொல்லி அவிய என்னைய தப்பா நினைக்க போறாவ.
ஏய், அலமேல் சொல்லலன்னா தான் உன்னை தப்பா நினைப்பாடி. அதனால முதல்ல சொல்லிடு, அவளும் சேர்ந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவாள்ல.
வேண்டாம் கீதா.
எதுக்குடி, அவ நம்ம ஃப்ரெண்டு தானே, ஹெல்ப் பண்ணுவா.
இல்ல இல்ல, இப்ப மஞ்சு அவங்களுக்கு சொந்தக்காரி ஆயிட்டா. எனக்கு ஹெல்ப் பண்ணலாமா இல்லைன்னா மஞ்சுக்கு ஹெல்ப் பண்ணலாமான்னு அவிய யோசிப்பாவ. அதனால தான் சொல்ல வேண்டாங்கிறேன் கீதா.
அப்போ அந்த பையன்கிட்டயாவது உண்மையை சொல்லு. இப்படி யார்கிட்டயுமே சொல்லாம இருந்தேன்னு வச்சுக்கேன், கடைசியில உன்னையே தான் எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. அப்புறம் நீ அழுதுட்டு வீட்டுல தான் உட்கார்ந்துருக்கணும், பாத்துக்க.
ம் சரிடி சொல்றேன். அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை.
அப்போ வீடு தேடி போயாவது சொல்லு.
ம் சரிடி.
எத்தை வாங்க தேய். நீங்க இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறி வருவீங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல தே. ஐயோ, உங்க மகன் இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாவ. நின்னுட்டே இருக்கீங்களே, வாங்க தே, உள்ள வந்து உட்காருங்க. நீ இந்த வீட்ல இருக்க? ஆமா தேய், நானும் உங்க மகனும் தான் இந்த வீட்ல இருக்கோம். தெரியாமல இந்த வீட்டுக்கு வந்து தொலைஞ்சிட்டேன். வடிவு தானே இந்த வீட்ல இருந்தா? அவிய இப்ப பெரிய வீடு கட்டிட்டாவுல தேய், அங்கதான் அவிய இருக்காவ. இந்த வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்காவ. வாடகையா வாடகை? இந்த வீட்டுக்கெல்லாம் வாடகை அவசியமா? சும்மா கிடந்த வீடு, இதுக்கு வாடகை கொடுத்துட்டு இங்க வந்து இருக்கா போல்க. வடிவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. யார வீட்டுல வைக்கணும், யார்கிட்ட வாடகை வாங்கணும்னு தெரியல. எத்தை, எங்களுக்கு வீடு இல்லல்ல தேய். நீங்களும் எங்களை சேர்க்கவே இல்லை, அதான் இங்க வந்து வாடகைக்கு இருக்கோம் தேய். எனக்கு எல்லாம் தெரியும், எதையும் யாரும் ஞாபகப்படுத்தாண்டா. ஆமா, இந்த வீட்ல வேற யாரும் இருக்காங்களா இல்லையா? எத்தை, அவியல கேக்குறீங்களோ? அவிய வேலைக்கு போயிருக்காவ தேய். நான் யாரையும் கேட்கல, வடிவை தான் கேட்டேன். அதான் சொன்னல தேய், அவிய பெரிய வீடு கட்டியிருக்காவல்ல, அங்கதான் இருக்காவ. நெட்ட மாதிரி அலமேலு இன்னும் காணல. யார் வந்திருப்பாங்க? யார் கூட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கா?
தெரியல கீதா, ஒருவேளை ஹவுஸ் ஓனரமா இருக்குமோ?
சரி வா, யாருன்னு போய் பாப்போம். பெரிய வீடு கட்டிட்டாவ. நான் என் வீட்டை அரண்மனை மாதிரி கட்டி வச்சிருக்கேன். அந்த வீட்லயே யாரும் வந்து தங்க வர மாட்டேங்காவ.
ஏன் பாட்டி வீட்டை வாடகைக்கு விட போறீங்களோ? வேணா சொல்லுங்க, நானே இவ்வளவு தங்குறதுக்கு வரோம்.
நீங்க இங்க கிடந்தத கும்மி அடிச்சிட்டு கிடக்குறீங்களோ?
கும்மிலாம் அடிக்க மாட்டோம் பாட்டி, குழவை தான் விடுவோம்.
சே, இந்த கும்மி அடிச்சு குளம் விடுறவளாம் ஃப்ரெண்டு. இவள கூட்டி வச்சு பழக்க விட்டா வீடும் குடியும் விளங்குமா?
பாட்டி, உங்க பேத்திக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது மட்டும் எங்களை கூப்பிட்டிய? காப்பி கொடுக்கறதுக்காக கூப்பிட்டியலோ?
நானா உன்னைய கூப்பிட்டேன், என் பேத்தி கூப்பிட்டிருக்கா. நானா இருந்தா அந்த பக்கத்திலே சேர்த்திருக்க மாட்டேன். நீ இவள கூப்பிட்டு வச்சு சோறு பொங்கி போட்டு கதை முடியா போல.
ஆமா, நாங்க இங்க தான் வந்து தினமும் சோறு திங்க, நீங்க தான் வந்து பொங்கி போட்டுறீங்க. மருமவளுக்கு ஒரு பூவே கொடுக்க மாட்டிய. நீங்க பேசுறது தான் வேடிக்கையா இருக்கு பாட்டி.
மார்மாவள மார்மாவ உலகத்துல இல்லாத மார்மாவ வந்துட்டா. நான் வாடிவ பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அவ வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாளாமே.
பாட்டி, இது உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிதானே?
தெரியாது.
வடிவு பாட்டி விட்டு பால் கைப்புக்கு நீங்க தான் பானை எடுத்துட்டு போனதை கேள்விப்பட்டேன்.
வீடு கட்டினது எனக்கு தெரியாது, பால் காய்ச்சது எனக்கு தெரியாது.
ஓ சரி பாட்டி, நம்பிட்டோம். அவிய மருமவ தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாவ.
நீ வாய மூடு, நான் உன்கிட்ட பேச வரல. வாடிவு கிட்ட தான் நான் பேச வந்தேன். யார் யாரையோ பார்க்க வேண்டியிருக்கு. எத்தே, அவிய அவிய மருமக கூட தான் அந்த பெரிய வீட்டுல இருக்காவ. நான் வேணா கூட்டிட்டு போற வரியலத்த. எனக்காக வந்து நடந்துட்டு அப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு பேர் வந்துறாண்டா. இந்த நேரத்துல தான் கவனமா இருக்கணும்.
எந்த நேரத்துல பாட்டி? நாலரை டு அஞ்சரையா? ஏன் யமகண்டமா பாட்டி?
முன்ன பின்ன கல்யாணம் ஆகி குழந்தை பெத்து எடுத்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா. ஊரை சுத்தி வந்து வீட்டுல சோத்த தின்னா என்ன தெரியும்? பழங்கள் காய்கறி சாப்பிடணும்.
அப்படியா பாட்டி? உங்களுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை? ஊரை சுத்தி வந்து சோத்தை திங்கிறது கஷ்டமா இருக்கோ? இனி உங்க தோட்டத்தை சுத்தி சுத்தி வந்து பழத்தை திங்க. ஆமா, என்ன பழம்லாம் இருக்கு, காய்கறி என்னெல்லாம் இருக்கு அதையும் சொல்லிருங்க.
நெட்டு மாதிரி போய் மூடுப்ல.
ஏம்பல?
அவிய அவிய மருமகளை பார்க்க வந்திருக்காவ. நீ சும்மா அவியல கிண்டல் பண்ணிட்டு இருக்காத.
இல்ல இல்ல, அவியே ஏன் நல்லதுக்கு தான் சொல்லியாவ. ஊரை சுத்தி வந்து வெறும் சோத்தை மட்டும் திங்கல்ல, அதுக்குதான் பழங்களையும் காய்கறியும் திங்க சொல்லி சொல்லிட்டு இருக்காவ.
சும்மா வாய வச்சுட்டு இருட்டி. மெதுவா நடக்கணும், அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடக்கூடாது.
ஏ பாட்டி, மெதுவா எதுக்கு நடக்கணும்? வேகமா நடந்து போனா தானே பழத்தை பறிச்சுட்டு வர முடியும்.
ஷோ கடவுளை, இப்ப வேற வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்கா. பாட்டி மருமகிட்ட பேசிட்டு இருக்க, இவளுக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. சரியான டியூப் லைட். தேரவே தண்ணி குடம் தூக்கப்படாது, ஞாபகம் இருக்கட்டும்.
பாட்டி, குடத்துல எல்லாம் பழத்தை பறிச்சு போட மாட்டேன், கூடையில பறிச்சு எடுத்துட்டு வரேன்.
இனி கூடையும் தூக்கப்படாது. நேரத்துக்கு சாப்பிடணும், நல்லா தூங்கி முழிக்கணும்.
பழத்தை பறிச்சுட்டு வந்தோடனே சாப்பிட்டு தூங்கிறிய பாட்டி. சரி, சாப்பிட்டு சாப்பிட்டுங்கிறீங்களே, என்ன பழத்தை தான் வச்சிருக்கிய அப்படி சொல்லி தொலைங்களா.
நாளைக்கு தோட்டத்துக்கு வா, பறிச்சு தாரேன்.
ஏ கீதா, அந்த கிழவிக்கு என் மேலதான் பாசம் அதிகம். மஞ்சுக்கு மாப்பிள்ளை பார்க்க வரும்போது நான் கொண்டு போய் காப்பியை கொடுத்தேன் பத்தியா, அதுல இருந்து பாசம் பொத்துட்டுன்னு நினைக்கேன். எவ்வளவு வேணாலும் பழம் பறிச்சு தரேன்னு சொல்லி கூடுது பத்தியா. நீ ஒரு கூடை எடுத்துட்டு வந்துட்டு நானும் ஒரு கூடை எடுத்துட்டு போறேன். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கூடையில பழத்தை பறிச்சுட்டு வந்துட்டு மோச்சுக்கு மோச்சுக்கு தின்னுட்டு நல்லா தூங்கி முழிப்போம்.
ஏவ சும்மா வாயை மூடிட்டு நில்லு. சரி, நான் போறேன், வடிவவே பார்க்கணும். சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கட்டும்.
ஆ ஆ, மறக்க மாட்டேன் பாட்டி.
உங்களோட ஆத்தாக்காரிகிட்ட போய் சொல்லி வைக்கேன்.
ஏ பாட்டி, என்கிட்ட சொன்னதே போதும், நான் ஃபாலோ பண்ணிடுவேன் பாட்டி. எங்க அம்மாட்டெல்லாம் சொல்லாண்டா.
எனக்கு எல்லாம் தெரியும். வாரேன்.
ஏ பாட்டி பாய்.
ஏ கீதா, எதுக்கு என் மாமியார் வந்து இப்படி பேசிட்டு போறாவ? எனக்கு ஒண்ணுமே புரியல. திடீர்னு அவிய வீட்டுக்கு வந்த உடனே என்னைய தான் பார்க்க வந்திருக்காவளோன்னு சந்தோஷப்பட்டேன். கேட்டா ஹவுஸ் ஓனரை பார்க்க வந்தேன்னு சொல்லியாவ. பத்தாததுக்கு ஏசிட்டு வேற போறாவ. அவிய மாறவே இல்லை. ஏ லூஸ் அலமேலு, அவிய உன் மேல இருக்க அக்கறையில தான் இப்படி பேசிட்டு போறாங்க. உனக்கு புரியலையா? அவிய உன்னைய தான் பார்க்க வந்திருக்காவ. இது கூட தெரியாம பேசிட்டு இருக்க. என்ன சொல்ற கீதா? ஆமா பே, நீ மாசமா இருக்கிறது உன் மாமியாருக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் உன்னைய பாக்குறதுக்கு வந்திருக்காவ. ம், அப்படியா? ஆமா, அதான் பழத்தை சாப்பிடு, காய்கறி சாப்பிடு, நேரத்துக்கு சாப்பிடு, தூங்குன்னு சொல்லிட்டு போறாவ.
ஏய் கீதா, அது என்னைய சொன்னது.
ஏ நெட்ட மாதிரி, நீ என்ன மாசமாயா இருக்கா? குடம் தூக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போறதுக்கு?
குடத்தை கொண்டு வராத கூடையை கொண்டு வான்னு சொல்லிட்டு போறாவ.
நீ சரியான டியூப் லைட் தான். அவிய சொன்னதுல உனக்கு இல்ல, அவிய மருமகளுக்கு. உன்னைய சொல்றதுக்கு அவியலுக்கு என்ன தலையெழுத்தா? நீ என்ன அவிய மருமகளா இல்ல பேத்தியா? அலமேலு, உன் மாமியாரு உன்னைய தான் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு போறாவ. அவசனர் வீட்டுல புது வீடு கட்டினது இவியலுக்கு தெரியாமலையா இருப்பாவ? சும்மா நடிச்சுட்டு அப்படிலாம் சொல்லிட்டு போறாவ. நீ மாசமாயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவியலுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா கோபம் அவியலை விட்டு போகல. அதான் கோவப்படுற மாதிரியே வந்து உன்னைய பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காவ. ஏ கீதா நிஜமாவா சொல்றா? அப்படின்னா அத்தை மனசு சீக்கிரமா மாறிடுமா பே? என்னையும் அவரையும் சேர்த்துக்கிடுவாவ்ளோ. சீக்கிரமே நடக்க அலமேலு, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ள உன் மாமியார் உன்னைய சேர்த்துக்கிடுவாவ. ஆ அப்படியா? ஆமா, இன்னைக்கு பேசிட்டு போறதுல எனக்கு தெரியுது. எனக்கு கூட புரியல டி. அவிய வந்துட்டாவ்லேன்னு சந்தோஷப்பட்டேன்னா அப்புறம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வருத்தமாயிட்டேன். நான் இவ்வளவுதான் ஏதோ கிண்டலா பேசிட்டு இருக்காவேன்னு நினைச்சேன். இப்பதான் எனக்கும் புரியுது. தண்ணி கூட தூக்க கூடாதுன்னு சொன்னாவல்ல.
ஏ கீதா, நாளைக்கு வந்துரு, உனக்கு பழம் பறிச்சு தரேன்னு சொல்லிட்டு போனாவளே, அது எதுக்கு?
அதுவும் அலமேலுக்கு தான், உனக்கு இல்ல. நாளைக்கு கூட தூக்கிட்டு போ, பழம் தருவாவே, கொண்டு வந்து அலமேலுட்டு கொடு. நீயே அவளத்தையும் தின்றாத. இப்போ மாசமா இருக்கிறது அலமேலு, அவ தான் பழம் காய்கறி எல்லாம் நிறைய சாப்பிடணும்.
நான் அவ்வளோ தூரத்துல இருந்து தூக்கிட்டு வரேன்ல, எனக்கும் சுமந்துட்டு வர்றதுக்கு எனர்ஜி தேவைப்படும். பாதி எனக்கு, பாதி அலமேலக்காக்கு.
நீ திருந்தவே மாட்டான, கிழவிக்கிட்ட அடி வாங்க தான் போற. கீதா, அவிய என் மாமியாரு. ஓஹோ, அப்படி போகுதோ?
கீதா பாத்தியாட்டி அலமேலக்காவ? மாமியார் பாசம் அதுக்குள்ள எப்படி இருக்குது பத்தியா?
ஆமாட்டி, நீ அலமேலு நம்மளால மறந்துடுவா. ஏய் அப்படிலாம் சொல்லாதீங்க டி, நான் உங்க ரெண்டு பேரையும் எப்பவுமே மறக்கவே மாட்டேன். எனக்கும் என் புருஷனுக்கும் எல்லாமே நீங்க தான். நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சந்தோஷமா இப்படி வாழ்றோம்னா அது காரணமும் நீங்க தான். உங்க ரெண்டு பேரையும் எப்பவுமே மறக்க மாட்டேன் டி.
ம் சரிக்கா, ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க.
என்னது நெட்ட மாதிரி?
உங்களுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வச்சோம்ல, அதே மாதிரி நீங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் யாரையும் காதலிக்கிறீங்களோ? உனக்கு தான் மாப்பிள்ளை பார்த்தாச்சுல்ல?
இல்லக்கா, மாப்பிள்ளை பார்த்தாச்சு, ஆனா கல்யாணம்னு ஒண்ணு நடக்கும்ல. நீங்களும் அண்ணனும் தான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும். மாட்டேன்னு சொல்ல மாட்டியல?
மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். நான் தான் முன்னாடி நின்று உன் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன் நெட்ட மாதிரி.
அப்போ கீதாக்கு?
அவளுக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
கீதா, அலமேலக்கா சொன்னதை கேட்டுக்கிட்டியா? எனக்கு அவிய முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைப்பாவலாம்.
ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடக்குதான்னு பாப்போம். ஏய் கீதா, எதுக்கு அவளை அப்படி சொல்றா? அவளுக்கு தான் இப்ப மாப்பிள்ளை பார்த்தாச்சுல, கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க தான் போகுது. நானும் அவரும் முன்னாடி நின்று அவ கல்யாணத்தை நடத்தி வைக்க தான் போறோம். அலமேலு, உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். என்ன உண்மை டி?
ஏ கீதா, ஒரு அவசரமான வேலை இருக்கு, வா போவோம்.
எங்க போற அல்வா இவ்வளவு அவசரமா? எப்படியோ என் மாமியார் வீட்டுக்கு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வந்த உடனே அவர்கிட்ட இந்த நல்ல விஷயத்த சொல்லணும். அவியலும் ரொம்ப சந்தோஷப்படுவாவ.